Kulithalai அருகே மயிலாடியில் வட்டி மேல் வட்டி போட்டு வீட்டை ஜப்தி செய்ய வந்த தனியார் ஹவுசிங் பைனான்ஸ் நிறுவன ஊழியர்கள் தான் வாங்கிய தொகையை விட அதிகமாக வட்டி கட்டிய போதிலும் கூடுதலாக 20 லட்சம் கேட்டு தொல்லை தருவதாக பாதிக்கப்பட்டவர் வேதனை. வாழைக்காய் வியாபாரத்தில் கொடிகட்டி பறந்த குளித்தலை வியாபாரி தனியார் நிதி நிறுவனத்தில் 15 லட்சம் ரூபாய் கடன் பெற்று 27 லட்சம் ரூபாய் கடன் கட்டியுள்ள நிலையில் கொரோனாவால் வாழ்க்கையை தொலைத்து நிர்கதியாக நிற்கும் நிலையிலும் வீட்டை தனியார் நிதி நிறுவனம் ஜப்தி செய்ய வந்ததால் மத வேதனை அடைந்த குடும்பத்தினரால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தெற்கு மயிலாடியைச் சேர்ந்தவர் மணி. வாழைக்காய் வியாபாரியான இவர் கடந்த 9 வருடங்களுக்கு முன்பு தனது வீட்டினை அடமானம் வைத்து வியாபார தேவைக்காக தனியார் ஹவுசிங் பைனான்ஸ் நிறுவனத்தில் ரூபாய் 15 லட்சம் கடன் வாங்கியுள்ளார். அதற்கான தொகையும் சரிவர கட்டி வந்த நிலையில் கொரோனா காலத்தில் வருமானமின்றி தவித்ததால் குறித்த நேரத்தில் தவணை கட்ட முடியவில்லை. மேலும் அந்த நேரத்தில் தனியார் ஹவுசிங் பைனான்ஸ் நிறுவனம் நாள் ஒன்றுக்கு அதிக அளவில் வட்டி மேல் வட்டி போட்டு தொகை கேட்டதால் தான் வாங்கிய 15 லட்சம் ரூபாய் கடனுக்கு 24 லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளதாகவும், பிறகு கொரோனா ஊரடங்கு காலத்திலிருந்து வியாபாரம் சரிவர இல்லாததால் வருமானமின்றி கட்ட முடியவில்லை எனவும் கூறிய போதும் அதனை தனியார் ஹவுசிங் பைனான்ஸ் நிறுவனத்தினர் ஏற்கவில்லை. இதுகுறித்து மணி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததில் ரூபாய் 8 லட்சம் 2 தவணைகளாக கட்டி கடனை முடித்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. முதல் தவணையாக ரூபாய் 4 லட்சத்தை செலுத்த அறிவுறுத்தப்பட்டது. மணி அப்போது தான் கையில் வைத்திருந்த பணம் மற்றும் நகைகளை வைத்தும் கடன் உதவி பெற்று 3.70 லட்சம் ரூபாய் பணத்தினை கட்டியுள்ளார். அதன் பிறகு அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் மற்றும் மகளின் பிரசவ செலவுக்கென்று பெருந்தொகை செலவாகியதால் மகளின் மாமனார் சம்பந்தி இறந்துவிட அதனால் ரூபாய் 30,000 பணத்தினை கட்ட முடியாமல் இருந்துள்ளார். தற்போது தனது மகள் மற்றும் பேர குழந்தையுடன் வீட்டிலிருந்த நிலையில் இன்று அங்கு வந்த தனியார் ஹவுசிங் பைனான்ஸ் ஊழியர்கள் மற்றும் வக்கீல்கள் சிலர் சர்ஃபாசி மூலம் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் வங்கிகள் பறிமுதல் செய்யலாம் என்று கூறி நீங்கள் முதல் தவணையாக செலுத்த வேண்டிய 4 லட்சத்தில் 30,000 ரூபாய் கோர்ட்டுக்கு செலுத்தாததால் வீட்டினை ஜப்தி செய்ய வந்துள்ளதாக கூறி கை குழந்தையுடன் வெளியே செல்லுமாறு வற்புறுத்தியுள்ளனர். தாங்கள் திடீரென வந்து வீட்டை ஜப்தி செய்வதாக சொன்னால் நாங்கள் கை குழந்தை வைத்துக் கொண்டு எங்கே செல்வது? உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் மற்றும் மகளின் பிரசவத்தினாலும் தன்னால் பணம் கட்ட இயலாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் தான் பணத்தினை விரைவில் கட்டி விடுவதாகவும் கூறியுள்ளார். ஆனால் அதனை ஏற்க மறுத்த தனியார் ஹவுசிங் பைனான்ஸ் ஊழியர்கள் மற்றும் வக்கீல்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் 20 லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் வீட்டை ஜப்தி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டோம் எனவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து மணி கோர்ட்டில் 8 லட்சம் ரூபாய் தானே கட்ட சொல்லி உத்தரவு வந்துள்ளது, ஆனால் நீங்கள் 20 லட்சம் ரூபாய் கேட்கிறீர்களே, தங்களது சூழ்நிலை சரியில்லை எனவும் 15 லட்சம் ரூபாய் தான் கடன் வாங்கியுள்ளேன், அதற்கு 24 லட்சம் ரூபாய் மட்டும் கோர்ட்டில் 3.70 லட்சம் ரூபாய் என மொத்தம் 27 லட்சம் ரூபாய் கட்டியுள்ள நிலையிலும் மேலும் 20 லட்சம் ரூபாய் கேட்கிறீர்களே என கூற ஃபைனான்ஸ் ஊழியர்கள் மற்றும் வக்கீல்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தனியார் ஃபைனான்ஸ் ஊழியர்கள் தாங்கள் கோர்ட் உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து தாங்கள் இந்த ஜப்தி நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் கூறினர். ஆனால் அவர்கள் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது செய்தியாளர்கள் தகவல் அறிந்து அங்கு சென்று கேட்டபோது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து உடனே சென்றுவிட்டனர். தனியார் நிதி நிறுவனத்தில் 15 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி வட்டிக்கு வட்டி என 27 லட்சம் ரூபாய் கட்டியுள்ள நிலையில் மேலும் 20 லட்சம் ரூபாய் கேட்டு தொந்தரவு செய்து வீட்டை ஜப்தி செய்ய வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. 7 green news செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
சொல்லுங்கம்மா, எந்த ஊர்?
என் பேர் கவிதா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் மணி. எங்கள் வீட்டுக்காரர் 9 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வீட்டு இது விவசாயத்துக்கோசரம் வீட்டை வச்சு லோன் வாங்கியிருந்தார். 15 லட்சம் வாங்கியிருந்தார். 27 லட்சம் கட்டியாச்சு. ஆனால் கட்டல கட்டலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து கொரோனா டைமில் 2 வருஷம் அவரால் உடம்பு முடியல. அதனால் அவர் கட்டாமல் விட்டுட்டாரு. விட்டா விடவும் சப்தி வந்துட்டாங்க. அதுக்கு நாங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்கி கோர்ட்டில் 8 லட்சம் கட்ட சொன்னாங்க. 4 லட்சம் கட்டணும். 4 லட்சத்துக்கு 3,70,000 கட்டணும். 30 வருஷம் எங்களுக்கு இப்போ இது வீட்டுக்கு சப்தி மறுபடியும் வந்துட்டாங்க. நாங்கள் மீடியா கருப்பு ஆப்ரேஷன் பேங்க் வந்துருந்தோம். 25 பேர் வந்திருந்தாங்க. போலீஸோடு சேர்த்து 25 பேர் வந்தாங்க.
இப்போ என்ன சொன்னாங்க இன்னைக்கு வந்து?
போலீஸ் விவோ அந்த 30 நாள் ஏன் பணம் கட்டலை, அதனால நான் மறுபடியும் ஸ்டே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இது நாங்கள் கட்டின பணம் ஏன் கேன்சல் ஆகலை, 3,70,000 கட்டிட்டு வந்துருக்கோம்ல, அந்த ஏன் பணம் கேன்சல், அதெல்லாம் நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கேன்சல் இது ஸ்டே ஆர்டர் மட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
27 லட்சம் கட்டியிருக்கிறோம் நாங்கள். ஏற்கனவே 27 லட்சம் கட்டியிருக்கோம். 15 லட்ச ரூபாய்க்கு 27 லட்சம் கட்டியிருக்கிறோம். அவங்க மறுபடியும் 22 லட்சம் கட்ட சொல்லி எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனால் கோர்ட்டில் நாங்கள் போட்டதுக்கு 8 லட்சம் தான் கட்ட சொல்லி எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
இப்போ ஃபஸ்ட்டு முதல்ல நான் ஃபஸ்ட்டு தவணையாக
4 லட்சம் ஃபஸ்ட்டு தவணையாக 4 லட்சம் கட்ட சொன்னாங்க. நாங்கள் 3,70,000 கட்டிட்டு வந்தோம். 30,000 கட்டாதவங்க இன்றைக்கி வந்திருக்கிறாங்க.
இவ்வளோ கட்டினீங்க, ஏன் 30,000 கட்டல, என்ன பிரச்சனை?
இது எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைங்க. ஆஸ்பத்திரி ஒரு வாரமாக வச்சுருந்தோம். அதில் பணம் செலவாயிடுச்சு. பாப்பாவுக்கு குழந்தை பிறந்தது, சீசரம் பண்ணி அதனால கொஞ்சம் செலவாயிடுச்சு. அதனால தான் கட்ட முடியல. இன்னும் இவ்வளோ கட்டினா எங்களுக்கு இந்த பணம் கட்ட முடியாதா? கட்டியிருப்போம். அவங்க இதனால எங்களுக்கு அவங்க தமிழக வச்சு கொஞ்சம் உதவி பண்ணணும். எங்களுக்கு இந்த வீட்டை காப்பாற்றி கொடுக்கணும்.
ஓகேவா?